வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்க ஒரு தகவலை தான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஃபோனில் இருக்கிற ஃபோட்டோஸை வந்து உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு லேப்டாப்லையோ இல்லை டெஸ்க்டாப்லையோ இல்லை எந்த ஒரு ஸ்மார்ட் ஃபோன்லேயோ வந்து ஈஸியாக வந்து அக்சஸ் பண்ணிக்கிறது எப்படின்றோம், ப்ளஸ் வந்து அதில் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்லித் தர போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து இன்னும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிக்கலன்னா அந்த ரெட் கலர் பட்டனை SUBSCRIBE பண்ணிக்கங்க. ப்ளஸ் அந்த பெல் சிம்பலையும் அழுத்தி நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம பப்ளிஷ் பண்ணுற ஒவ்வொரு புதிய வீடியோவும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு எப்போ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்கேஸ் உங்கள் ஃபோன் வந்து ஏதோ டேமேஜ் ஆகிடுச்சு, இல்லை வந்து உங்கள் ஃபோன் ஒர்க் ஆகாமல் போயிடுச்சு, இல்லை உங்கள் ஃபோனில் இருக்கிற ஃபோட்டோ சக்ஸஸ் பண்ணணும் ஆனால் உங்கள் ஃபோன் வந்து உங்கள் கையில் இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து இந்த ஆப்ஷன், ஐ மீன் நான் சொல்கிற தகவல் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ மறக்காமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் எப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து இதை வந்து அக்சஸ் பண்ணுறது, என்னென்ன செட்டிங்ஸ் எல்லாம் மாற்றுறது அப்படிங்கிறத ஒன்று நான் உங்களுக்கு சொல்லித் தர போகிறேன். ஸோ இதுக்கு வந்து ஃபஸ்ட்டாக வந்து உங்களுக்கு தேவையான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆப். அந்த ஆப் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா இப்போ வர ஒவ்வொரு ஃபோன்லேயும் வந்து அந்த ஆப் வந்து டிஃபால்ட்டாகவே இன்ஸ்டால் பண்ணி தான் வருது. ஸோ அந்த ஆப்போட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ். ஆக்சுவலாக வந்து இது வந்து Google ஓட ஒரு ஆப். இந்த ஆப் வந்து டிஃபால்ட்டாக இன்ஸ்டால் ஆகி வரதுனால வந்து நம்ம வந்து வெளியிலேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அப்படி இன்கேஸ் உங்களுக்கு ஃபோனில் இல்லை அப்படின்னா நீங்கள் Google ஸ்டோரில் போய்ட்டு ஜஸ்ட் ஃபோட்டோஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணிங்கனாவே இந்த ஆப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். வழக்கமாக இந்த photos app எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, நம்ம photos வந்து வியூ பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வியூ வியூ பண்ணுறதுக்கும் இல்லாமல் மட்டும் இல்லாமல் இதை வந்து நீங்கள் பேக்கப் எடுத்துக்கலாம். அதாவது ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து அன்லிமிட்டடாக வந்து நீங்கள் பேக்கப் எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இதில் இருக்குது. ஆனால் நிறைய பேர் வந்து இந்த ஆப்ஷனை வந்து யூஸ் பண்ணுறது இல்லை. அதுதான். ஸோ அதனால தான் வந்து நான் சொல்லித்தர போகிறேன். ஸோ இந்த ஆப் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா டாப்லேருந்து இருக்கிற இந்த த்ரீ லைன் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து கிளிக் பண்ணி கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ஜிமெயில் அட்ரஸ் வந்து இருக்கும். அதாவது நீங்கள் ஜிமெயில் அட்ரஸ் வந்து ப்ளே ஸ்டோரில் லாகின் பண்ணுறதுக்கு உள்ளே கொடுத்துருப்பீங்களா, அந்த ஜிமெயில் அட்ரஸ் இருக்கும். இன்கேஸ் நீங்கள் நிறைய அப்ளி ஐ மீன் நிறைய இமெயில் அட்ரஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எந்த இமெயில் அட்ரஸ் வேணுமோ அந்த இமெயில் அட்ரஸ் வந்து நீங்கள் இந்த ட்ராப் டவுன் மேலே கிளிக் பண்ணி நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து கீழே பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா டாப்பில் பார்த்தீங்கன்னா பேக்கப் அண்ட் சிங்க் வந்து இருக்கும். இது வந்து நார்மலாக வந்து ஆனில் இருக்கும். சம்டைம்ஸ் வந்து ஆனில் இல்லைனா ஆஃபில் இருக்கும். இது ஆக்சுவலாக வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இது ஆஃப் கண்டிஷனில் வைக்கிறது தான் வந்து சேஃப். ஏன் அப்படின்னா இன்கேஸ் உங்கள் ஃபோனில் வந்து ஒரு பத்து பதினஞ்சு ஃபோட்டோ எடுக்கிறீங்க, அந்த பத்து பதினஞ்சு ஃபோட்டோவில் வந்து ஒரு ஃபோட்டோ வந்து பிடிச்சிருக்கு, இதெல்லாம் வந்து டெலிட் பண்ணணும்னு நினைப்பீங்க. இன்கேஸ் நீங்கள் இதை ஆன் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அந்த பத்து பதினஞ்சு ஃபோட்டோவும் வந்து தேவையில்லாமல் பேக்கப் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி வந்து பேக்கப் ஆயிடுச்சுன்னா திருப்பி அங்கேயும் போயிட்டு நீங்கள் டெலிட் பண்ணுற மாதிரியான டெலிட் பண்ணுற மாதிரியான நேரம் வந்துடும். ஸோ அந்த மாதிரி வந்து அங்கே போய் நீங்கள் டெலிட் பண்ண வேணாம், நம்ம ஃபோனில் இருக்கிற photos நம்ம என்ன செலக்ட் பண்ணுறோமோ அதை மட்டும் வந்து நீங்கள் பேக்கப் எடுத்தால் போதும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா இதை வந்து ஆஃப் பண்ணி வச்சுங்க. ஆனால் டெம்பரரியாக என்ன பண்ணணும், ஜஸ்ட் இது வந்து இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா அப்லோட் சைஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஒன்று வந்து high quality free unlimited storage இருக்கும், இன்னும் வந்து ஒரிஜினல் அப்படின்னு இருக்கும். இந்த ஒரிஜினல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எடுக்கிற ஃபோட்டோஸோட குவாலிட்டி, ஐ மீன் சைஸ் வந்து மாறாமல் அப்படியே வந்து பேக்கப் எடுக்குது. இது எங்கே பேக்கப் எடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஜிமெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு ஜிபி வந்து ஃப்ரீயாக கொடுத்துருப்பாங்க. அந்த மெமரி வந்து யூஸ் பண்ணிக்கும். இதுவே வந்து ஹை குவாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா, ஃப்ரீன்னு சொல்லிட்டு இதை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் எடுக்கிற ஃபோட்டோ இன்கேஸ் வந்து ஒரு ஃபைவ் எம்பி இல்லை டென் எம்பி இருக்குன்னா அதை வந்து ஹை குவாலிட்டியில் சைஸை வந்து ரெடியூஸ் பண்ணி ஒரு வந்து ஃபைவ் எம்பி இருக்கிறத வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கேபி இல்லை வந்து ஹண்ட்ரட் கேபி அப்படின்னு சொல்லிட்டு சைஸை கம்ப்ரஸ் பண்ணி சைஸை வந்து குறைச்சி அதை வந்து இங்கே அன்லிமிட்டடில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நமக்கு ஃபோட்டோ மட்டும் இருந்தால் போதும். நல்ல குவாலிட்டி வேணும்னா நீங்கள் வந்து உங்களோட மெமரி கார்டுலேருந்து எடுத்துக்கலாம். இன்கேஸ் நீங்கள் வந்து பேக்கப் வேணும், ஆன்லைனில் எப்போ வேணாலும் நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னா இந்த ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணுங்கள். பெட்டர் சேஃப் வந்து இந்த ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கன்னா பேக் வந்துடுங்க. பேக் வந்துட்டு உங்களோட ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்கும். பார்த்தீங்கன்னா வந்து எல்லா ஃபோட்டோஸ் நீங்கள் கேமராவில் எடுத்த எல்லா ஃபோட்டோஸுமே இருக்கும். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா உங்களோட மெமரி கார்டில் இருக்கிற மற்ற ஃபோட்டோஸ், எக்ஸாம்பிள் சொல்ல போனால் வந்து இந்த வாட்ஸ்அப் இமேஜஸ், இந்த மாதிரியான இம்பார்ட்டன்ட் இமேஜஸ் எதனா இருந்தால் கூட நீங்கள் வந்து இதில் வந்து பேக்கப் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் ஃபோட்டோஸ் வந்து நீங்கள் எந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் பேக்கப் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதில் வந்து செலக்ட் பண்ணிங்க. எத்தனை ஃபோட்டோஸ் வேணுமோ அதெல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே டாப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மூணு டாட் இருக்கும். இந்த மூணு டாட் இருக்குல்ல, இந்த மூணு டாட்டை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா பேக்கப் now அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அப்லோடிங் ஃபோர் ஐட்டம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எத்தனை ஃபோட்டோஸ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணீங்களோ அத்தனை ஃபோட்டோஸ் வந்து அப்லோடிங் இருக்கும். ஸோ அது வந்து அப்லோட் ஆகிறதுக்கு உங்கள் ஃபோட்டோட சைஸை பொறுத்து அப்லோட் ஆகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து உங்கள் ஃபோட்டோஸ் வந்து ஈஸியாக வந்து நீங்கள் இதில் வந்து அப்லோட் பண்ணிடலாம். ஒன்ஸ் நீங்கள் அப்லோட் பண்ண முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஜிமெயில் அட்ரஸ் கொடுத்துருக்கீங்களோ இந்த ஜிமெயில் அட்ரஸில் வந்து நீங்கள் எந்த ஒரு லேப்டாப்லையும் சரி, இல்லை வந்து எந்த ஒரு டெஸ்க்டாப்லையும் சரி, இல்லை எந்த ஒரு மொபைலாக இருந்தாலும் சரி, நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் photos dot Google dot com அப்படிங்கிற ஒரு website இருக்கும். நான் அதுக்கு டிஸ்கிரிப்ஷன் அந்த லிங்க் கொடுக்குறேன். அந்த வெப்சைட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த ஜிமெயிலை லாகின் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபோட்டோஸ் நீங்கள் என்னென்னலாம் நீங்கள் சிங்க் பண்ணீங்களோ எல்லா ஃபோட்டோஸும் வந்து அந்த பேஜில் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களோட ஃபோட்டோஸை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து எந்த உலகத்துலேருந்து எங்கே வேணாலும் நீங்கள் வந்து ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம். அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உங்கள் ஃபோட்டோஸ் தொலைஞ்சு போச்சோ, இல்லை வந்து இல்லை டேமேஜ் ஆகிடுச்சு, இல்லை வந்து யாரோ திருடிட்டாங்க, இல்லை வந்து உங்கள் கையில் ஃபோன் இல்லை, ஆனால் உங்கள் ஃபோட்டோ உங்கள் ஃபோனில் இருக்கிற ஃபோட்டோஸ் வந்து நீங்கள் வந்து அக்சஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து நீங்கள் வந்து அக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எப்படி அக்சஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அடுத்து நான் லேப்டாப்பில் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஸோ அதை நீங்கள் மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி அக்சஸ் பண்ணுறது, எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு ஒரு ஒரு ஐடியா கிடைக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய லேப்டாப்பில் வந்து நான் சொன்ன அந்த வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதாவது photos dot Google dot com வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னோட ஜிமெயில் அக்கௌண்ட், நான் அந்த ஃபோனில் என்ன ஜிமெயில் அக்கௌண்ட் இருந்தால் அதை வச்சு நான் நாங்கள் லாகின் பண்ணிட்டேன். லாகின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கடைசியாக வந்து என்றைக்கு நான் அந்த ஃபோட்டோ சிங்க் பண்ணணும் அந்த டேட்டு அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது. இப்போ நான் எந்த ஃபோட்டோ வந்து நான் டவுன்லோட் பண்ணுறேன் இல்லை வியூ பண்ணணும்னு நினைக்கிறேனோ இப்போ ஜஸ்ட் அந்த ஃபோட்டோ வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டாட் இருக்கும். இந்த மூணு டாட்டை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே இதில் வந்து டவுன்லோட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணும்போது அந்த ஃபோட்டோ எந்த ஐ மீன் எந்த ஃபோட்டோ நான் செலக்ட் பண்ணிக்கணும் அந்த ஃபோட்டோ வந்து கீழே வந்து டவுன்லோட் ஆகிட்டு நிற்கும். ஸோ நான் ஜஸ்ட் அதை ஓப்பன் பண்ணுறது மூலமாக அந்த ஃபோட்டோஸ் வந்து இப்போ வந்து என்னால் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஃபோட்டோவோ இல்லை வந்து உங்களுக்கு தேவையான ஃபோட்டோவோ உங்கள் ஃபோன்லேருந்து உலகத்துலேருந்து எந்த ஒரு இடத்துல வந்து ஈஸியாக வந்து நீங்கள் வந்து அக்சஸ் பண்ணி பார்த்துக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. இது ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்குமே வந்து ஹெல்ப்ஃபுல்லான ஒரு விஷயமா வந்து இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக இந்த தகவல் வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் டெக்னாலஜி சம்மந்தமான வீடியோக்களுக்கு tech guru Tamil youtube சேனலை வந்து மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கங்க. இந்த வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் மிக்க நன்றி.